பதிகங்கள் புதுசாக நடத்துறது அடுத்த ஒரு எண்பத்தி அஞ்சு எடுத்துங்க. பதிகம் எண்பத்தஞ்சு தான். பதிகம் எண்பத்தஞ்சு தான். புது புக்கில் பதிகம் எண்பத்தஞ்சு இருக்கா? இது திருநாவுக்கரசருடைய தேவாரம். இதனுடைய ராகம் நடபைரவி, தாளம் ஆதி தாளம். மருளவ மனத்தனாகி மயங்கினேன் மதியில்லாதேன் இருளவா அறுக்கும் எந்தை இணையடி நிழலென்னும்
மருளவா மனத்தனாகி மயங்கினேன் மதியில்லாதே இருளவா அறுக்கும் எந்தை இணையடி நிழலென்னும்.
அருளவா பெறுதலின்றி அஞ்சினான் அல்ல மந்தேற்கு பொருளவா தந்தவாறே போது போய் புலர்ந்ததன்றே.
அருளவா பெறுதலின்றி அஞ்சினான் அலமந்தேற்கு பொருளவா தந்தவாறே போது போய் புலர்ந்ததன்றே.
சில பாடல்கள்ல முதல் வரியும் மூன்றாவது வரியும் கீழே இருக்கும், ரெண்டும் நாலும் மேலே போகும். இந்த மாதிரி சில பாடல்கள்ல முதல் ரெண்டு வரி கீழே இருக்கும், அடுத்த ரெண்டு வரி மேலே போகும். அதுல இந்த பாட்டு வந்து முதல் ரெண்டு வரியும் கீழே தான். இப்போ அடுத்த பாட்டு பாடினீங்கன்னா உங்களுக்கு புரியும். மெய்மையாமுழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி.
மெய்மையாம் உழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி.
இப்ப அடுத்த ரெண்டு லைன் மேல. தம்மையும் நோக்கி கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகில் சிவகதி விளையும் அன்றே.
தம்மையும் நோக்கி கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகி சிவகதி விளையும் அன்றே.
புரியுதா? எம்பிரான் என்றதை கொண்டு என்னுளே புகுந்து நின்றிங்கு எம்பிரான் நாட்டகாடி என்னுளே உழிதர்வேனை.
எம்பிரான் என்றதே கொண்டு என்னுள்ளே புகுந்து நின்றெங்கும் எம்பிரான் ஆட்ட ஆடி என்னுள்ளே ஒளிதர்வேனை.
எம்பிரான் என்னை பின்னை கறக்கும் என்றால் எம்பிரான் எண்ணி நல்லால் என் செய்கேன் ஏழையேனே.
எம்பிரான் என்னை பின்னை தன்னுள்ளே கறக்கும் என்றால் எம்பிரான் எண்ணி நல்லார் என் செய்கேன் ஏழையேனே.
காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி லிங்கமாக.
காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மணமணி லிங்கமாக.
நேயமே நெய்யும் பல நிறைய நிறமையாட்டி
நேயமே நெய்யும் பாலா நிறைய நீரமைய ஆட்டி
பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமே.
பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமே.
வஞ்சக புலையனேனை வழியற தொண்டில் பூட்டி அஞ்சலென்றாண்டு கொண்டாய் அதுவும் நின் பெருமை என்றே.
வஞ்சக புலையனேனை வழியற தொண்டில் பூட்டி அஞ்சலென்றாண்டு கொண்டாய் அதுவும் நின் பெருமை அன்றே.
நெஞ்சகம் கனிய மாட்டேன் நின்னையுள் வைக்க மாட்டேன் நஞ்சிடம் கொண்ட கண்டார் என்னென நன்மை தானே.
நெஞ்சகம் கனிய மாட்டேன் நின்னையுள் வைக்க மாட்டேன் நஞ்சிடம் கொண்ட கண்டா என்னென்ன நன்மை தானே.
இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா? சரி, நாலு புள்ளி எழுபத்தாறு, நாலாவது திருமுறையில் எழுபத்தாறாவது பதிகம்.
அவருக்கு புக் இல்லை, இன்னைக்கு கொண்டு வர முடியல, அவருக்கு புக் இல்லை.
நாலாம் திருமுறையில் எழுபத்தி ஆறாவது பதிகம்.
அந்த புது புக் இருக்குங்க.
ஆ, அதை எடுத்து கொடுத்துருங்க. அதுல எண்பத்தி அஞ்சாவது பதிகம்,
நூற்றி அறுபத்தி ஒம்பது.
நூத்தி அறுபத்தி ஒன்பது. இவங்க ரெண்டு பேரும் தான் புதுசாக ஜாயின் பண்ணிருக்காங்க.
ஆமாம்.
இப்போதைக்கு இந்த புக் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்த் இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆறாவது பாட்டு. இந்த ஆறு வரி நான் சொல்றேன், ஏழுலேருந்து நீங்க பாட முயற்சி பண்ணுங்க, சரியா? நாயினும் கடைப்பட்டேனை நன்னெறி காட்டியாண்டாய், ஆயிரம் மரப மார்த்த அமுதனே அமுத முத்து.
ஆயினும் கடைப்பட்டேனை நன்னெறி காட்டியாண்டாய், ஆயிரம் மரப மார்த்த அமுதனே அமுத முத்து.
நீயும் என் நெஞ்சினுள்ளே நிலவினாய் நிலாவி நிற்க, நோயவை சாருமாகில் நோக்கி நீ அருள் செய்வாயே.
நீயும் என் நெஞ்சினுள்ளே நிலாவினாய் நிலாவி நிற்க, நோயவை சாருமாகில் நோக்கி நீ அருள் செய்வாயே.
ரைட்டா? இதேதான்.
வெள்ளத்தால்
உள்ளத்தால் ஒன்று மாட்டேன்
விருப்பெனும் வேட்கையாலே வள்ளத்தேன் போல நுன்னை வாய்மடு துண்டிடாமே. உள்ளத்தே இன்றி ஏனும் உயிர்க்குள்ளே வருதி ஏனும் கள்ளத்தே நின்றி அம்மா எங்கனம் காணுமாறே. ஆசைவன் பாசமெய்தி அங்குற்றேன் இங்குற்றேனாய் ஊசலாட்டுண்டு வாரா உழந்து நான் மொழிதாராமே. தேசனே தேசமூர்த்தி திருமறை காடுமேய ஈசனே உந்தன் பாதம் ஏத்துமாறருளெம்மானே. நிறைவிலே நேசம் இல்லேன் நினைவிலே வினையின் பாச மறைவிலே புறப்பட்டேறும் வகையென அருளென்னான். சிறையிலே செய்வதென்னே திருவடி பரவி ஏத்த குறைவிலே குற்றம் தீராய் கொன்றை சடையினானே. நடுவிலா காலன் வந்து நடுகும் போதறிய ஒன்னா அடுவன அஞ்சு பூதம் அவை காத்தலாமே. படுவன பலவும் குற்றம் பாங்கிலா மனிதர் வாழ்க்கை கெடுவதி பிறவி சீச்சி கிளரொளி சடையினாரே.
இப்போ உங்களுக்கு.